தாத்தாவும் பேரனும்- ராபர்ட் ஸி.ருவார்க் அத்தியாயம் 10. சோம்பல் தினம் பெண்கள் இல்லை. மே மாதத்தின் விசேஷ தினங்களில் ஒரு நாள். மெதுவாக அசையும் காற்றில் கிட்டத்தட்ட ஜூன் மாதத்திய மந்த குணம் நிறைந்திருந்தது. பழமுதிர் மரங்களில் மஞ்சள் மேக நிறைபோல் இசைபாடும் சிறு பறவைகள் கிலுகிலுத்தன. பூனைப் பறவை ஒன்று ஒரு வேலியில் மெதுவாகக் கத்திக் கொண்டிருந்தது. சலவை செய்த துணி மாதிரி வானம் வெளிர் நீலமாகக் கிடந்தது. சூரியன் பொன்மயமாய்ப் பிரகாசித்தது. ஆயினும் சூடு அதிகமின்றி கதகதத்தது. சோம்பியிருக்க அல்லது மீன் பிடிக்க சுகமான நாள் அது. இரத்தத்தில் கொதிப்பேற்றும் எதையும் செய்வதற்கு உகந்த நாள் அல்ல. வீட்டுப் பெண்மணிகள் சுத்தம் செய்வதில் முனைந்திருந்தனர். வழக்கமாக பெண்கள் செய்வது போல துணிகளை உதறுவது, தூசி தட்டுவது, பெருக்குவது, பொருட்களை வதை செய்வது ஆகியவற்றை தீவிரமாக கவனித்தனர். தாத்தா எங்கும் தென்படவேயில்லை. லிஸ் என்னும் கார் முன்முற்றத்தில் ஓக் மரங்களின் கீழ் அசையாதிருந்தது. ஆகவே அவரும் அதிக தூரம் போயிருக்க முடியாது. எங்கள் ஊரில் அவர் செல்லக்கூடிய இடங்கள் சீடார் மரத்தடி, மாலுமி அலுவலகம், பில்லியர்ட் விளையாடுமிடம், ஜிம்மி மாமா கடை, வாட்சன் மருந்துக் கடை ஆகியவைதான். வெண் சிப்பிகள் பரவிய வீதி வழியே நான் நீரோரம் நோக்கி மெதுவாக நடந்தேன். சீடார் மரத்தடி பக்கம் லேசாகப் பார்வை செலுத்தினேன். வயோதிகர் பலர் காக்கைகள் மாதிரி அங்கே உட்கார்ந்திருந்தனர். கறுப்புக் கோட்டுகள், சிதைவுற்ற கப்பித்தான் குல்லாய்கள், உருக்குலைந்த அகலத் தொப்பிகள், அடிபட்டு நைந்த பழைய அங்கிகள் இவற்றினிடையே தாத்தாவும் காணப்பட்டார். அந்த சீடார் பெஞ்ச் நகரத்து முதியவர்களின் தனி உடைமை என்றே சொல்லலாம். காற்றில் கோணி உப்பினால் வெளிற்று நின்ற பிரதான சீடார் மரம் ஒன்றைச் சுற்றிலும் சதுரமான மரப்பெஞ்சு கிடந்தது. மாலுமி வீடு, கப்பல் சாமான்கள் நிலையம், இறால் மண்டிகளோடு கூடிய இறால் மீன்துறை ஆகியவற்றிலிருந்து சமதூரமே அதற்கு. எரிபொருள் கிடங்கு, வழிகாட்டும் படகு நிறுத்துமிடம், மீன் பிடிக்கும் படகுகளைக் கட்டி வைக்கும் இதர துறைகள் எல்லாம் அதிலிருந்து வெகு தொலைவில் இல்லை. பழைய சீடார் பெஞ்ச் பலவீனமாகத்தான் ஒட்டியிருந்தது. ஏனெனில் அதன் பாகமெல்லாம் ஒரு கையாலாகத்துக்குக் குறுகி விடும்படி செதுக்கப்பட்டிருந்தது. கத்தி வெட்டுக்கள் அதன்மீது தாறுமாறாகப் பதிந்து கிடந்தன. அதன் பல பகுதிகளிலும் போதுமான நேரம் உட்கார்ந்திருந்தால் அந்த ஊரிலுள்ள 50 வயதுக்கு அதிகமாகிவிட்ட பெரியவர்கள் பெயரின் முதல் எழுத்துக்கள் எல்லாம் நமது பின்புறத்தில் அழுத்தமாகப் பதிந்துவிடும் என்று தாத்தா ஒரு தடவை சொன்னார். தேர்தல் சமயம் தவிர்த்த இதர காலங்களில் சீடார் பெஞ்சில் யாரும் அதிகம் பேசுவதில்லை. சிந்திப்பதற்கு உரிய இடம் அது. நான் அங்கு சேர்ந்த சமயம் தாத்தா தீவிரமாக சிந்தித்துக் கொண்டிருந்தார். அவர் தொப்பி மூக்குத்தண்டு மேல் வந்து கவிழ்ந்திருந்தது. பார்க் பெஞ்சில் மிஸ்டர் பெர்னி புரோச் அமர்ந்திருக்கும் கோலம் என்று சில சமயங்களில் படங்களில் நாம் காணும் காட்சியை அவர் நினைவுபடுத்தினார். அவர் கண்கள் மூடியிருந்தன. புகைக்குழாய் அவிழ்ந்துவிட்டது. ஒரு முழங்காலை பெஞ்சின் மீது உயர்த்தி வைத்திருந்தார். மங்கலான தேமல் படர்ந்த எலும்பு கரங்கள் அந்த காலை சுற்றி பிடித்திருந்தன. கடற்பறவையின் கீச்சொலி, பூச்சிகளின் ரிங்காரம் இவை தவிர அங்கு அதிக சப்தம் இல்லை. எச்சரிக்கையின்றி திரியும் வண்ணப்பூச்சி எதன் மீதாவது முதியவர்களில் ஒருவர் சலப்பெனத் துப்பும் புகையிலைச் சாறு தரும் ஒலியும் அவ்வப்பொழுது கேட்கும். இம்முதியவர்களில் சிலர் காற்றுக்கு நேரே எச்சிலை வளையமாய்த் துப்பிக் கூடியவர்கள். பந்து விளையாடும் இடத்திலுள்ள துப்பற்படிகத்திற்கு 10 அடி தூரத்தில் நின்றவாறே கணக்காகத் துப்பும் திறமைசாலிகள். நான் மெதுவாகப் போய் தாத்தாவின் பக்கத்தில் உட்கார்ந்தேன். சிறிது நேரத்தில் அவர் ஒரு கண்ணையும் அப்புறம் அடுத்ததையும் திறந்தார். தெளிவு பெற விரும்பியவர் போல தலையை ஆட்டினார். ஹலோ, என்ன விஷயம் என்றார். பிரமாதம் ஒன்றுமில்லை. பெண்கள் வீட்டை சுத்தப்படுத்துகிறார்கள். அது எனக்கு குழப்பம் ஏற்படுத்தியது. அவர் எழுந்து நின்றார். எனக்கும் குழப்பம் உண்டாக்கியது. சிறு ஓய்வை நாடி நான் இங்கு வந்தேன். ஒட்டடை கம்புகள் சுழலவும் வாளிகள் கலகலக்கவும் தொடங்கிய உடனேயே நான் வெளியேறிவிட்டேன். இங்கு உள்ள இதர கனவான்களுக்கும் தொந்தரவு கொடுக்காமல் நாம் துறையின் எல்லைக்கு போவோம் வா. இந்த ஊர் முழுவதும் வீடுகள் சுத்தம் செய்யப்படுவதாக தோன்றுகிறது என்றார். துறையின் டீ வடிவ முடிவை நாங்கள் அடைந்தோம். தாத்தா ஓசை எழுப்பியபடி உட்கார்ந்து அங்குள்ள கம்பம் ஒன்றில் சாய்ந்தார். நானும் அப்படியே செய்தேன். கடற்பறவைகள் சுழன்றன, வளையமிட்டன, சிறகை அடிக்காது பறந்தன.
காற்றினால் நீரில் குழிவு ஏற்பட்டது. தெறிக்கும் துளிகளிலே சூரிய ஒளிப்பட்டு சிறு சிறு சுடர்கள் கிளம்பின. தாத்தா ஆழ்ந்து நெடுமூச்சிழுத்தார். குழாயை நிரப்பினார். வட்டமிடும் கடற்பறவை ஒன்றை குறிப்பிட்டார். நாம் சுத்தம் வடிகட்டிய எதிலும் தேராத சோம்பேறிகள் என்றே பலரும் சொல்வார்கள் என நான் நினைக்கிறேன். அது அப்படியல்ல. உன் பாட்டி தண்ணீர் அருகே வந்து தன் பாதரட்சைகளை அழுக்காக்கிக் கொள்ள துணிந்தால் சீடார் பெஞ்சின் பக்கம் ஒரு பார்வை பார்த்து முன்னும் பின்னும் முகத்தை சுளிப்பாள். அந்த ஒன்றுக்கும் உதவாத சோம்பேறிகளை பாரேன், செய்து முடிக்க வேணும் என்ற மாரிகாலம் பூராவும் நாம் அவர்களிடம் சொல்லி தீர்த்தோம். அந்த 100 காரியங்களையும் இப்பொழுது அவர்கள் செய்யலாமே. அதில்லாம அவர்கள் மகா சோம்பேறிகளாக உட்கார்ந்து விட்டார்கள். செத்த பெண் கூட அவர்கள் மேலிருந்து கீழே விழாது போலிருக்கு என்று ஏதேனும் கூறுவாள். ஆனால் பெண்கள் சுபாவம் அது. அதனால்தான் பெண்கள் பெண் பிள்ளைகளை பெறுவது தவிர வேறு உருப்படியான சிறந்த காரியம் எதையும் இதுவரை செய்ததில்லை. ஆண்கள் போல் அவர்களால் சமையல் செய்யவும் முடியாது. ஏனெனில் அவர்கள் சிந்திப்பதற்கு நேரம் எடுத்துக்கொள்வதில்லை. சிறிய கிழட்டு பெண்டாட்டம் இனப்பெட்டை கோழிகள் மாதிரிதான் இவர்களும் பிராண்டியும் கொத்தியும் அறிவொளி பெற்றதென தோன்றுகிற, ஆனால் அப்படியில்லாத மணிக்கண்களால் அங்கும் இங்கும் பார்க்கும் பண்புள்ளவர்கள்தான். இதை கேட்டு நான் சிறிது சிரிக்க நேர்ந்தது. நீர் எப்போதாவது பெண்டாட்டம் பெட்டை கோழிகளை பார்த்திருந்தால் அவை ஒருபோதும் சும்மா இருப்பதில்லை என்பதை உணர்வேன். எப்பொழுதும் தங்கள் கழுத்தை முற்றிலும் திருப்பி பேன் இருக்கிறதா என்று முதுகை ஆராயும், அல்லது நெஞ்சிலும் சிறகுகள் அடியிலும் கொத்தும், பிராண்டும், சிறகுகளை அடித்து கொள்ளும், எதன் மீதாவது தாவும், கோபத்தால் அல்லது மற்றும் ஒரு முட்டையை வெளியே தள்ளிவிட்டு பெருமிதத்தோடு சதா கொக்கரிக்கும். தலையில் ஒரு துண்டை கட்டிக்கொண்டு ஒரு கையில் தூசி துடைக்கும் துணியும் இறகு துடைப்பம் இன்னொன்றும் கையிலுமாக வீடு சுத்தம் செய்கிற பாட்டி கூட வயதான சிறிய பெண்டாட்டம் பெட்டைதான். குறை கூறுவதற்கு மட்டுமே அவள் தன் வேலையை நிறுத்துவாள். இப்போது என்னையே எடுத்துக்கொள். உண்மையில் நான் சோம்பேறி அல்ல. அவன் செய்து கொண்டிருப்பதாக கருதப்படும் ஒரு வேலையை வைத்து வீண் பொழுது போக்கி ஏமாற்றுகிறவன் தான் சோம்பேறியாவான். அப்படி ஒப்பேற்றுகிற நபர்கள் பலரை நான் அறிவேன். சோம்பலுக்கும் சிந்தனைக்கும் கண்களை மூடியபடி சிந்திப்பதற்கும் கூட வித்தியாசம் உண்டு. சும்மா நான் கண்ணை மூடிக்கொண்டு வெயிலில் உட்கார்ந்து விட்டேன் என்பதனால் நான் வீண் பொழுது போக்குகிறேன் என்றாகி விடாது.
உதாரணமாக குளிர்ந்த மாரிகாலம், மழையும் காற்றும் நிறைந்த வசந்தம் இவற்றின் கடுமையிலிருந்து இன்று நான் மீட்சி பெறுகிறேன். சென்றதிலிருந்து விடுபட்டு இனி வருவதை தாங்கிக் கொள்வதற்காக என் சக்தியை சேமிக்கிறேன். வரும் 6 மாதங்களில் நமது சிந்தனை ஒருமைப்பாட்டையும் மிகுந்த உழைப்பையும் கோருகிற அனுபவங்கள் என்ன எதிர்படுமோ யார் சொல்ல முடியும்? ஓர் ஏரோபிளேனை கண்டுபிடிப்பது அல்லது காங்கிரசுக்கு ஓடி ஆடி உழைப்பது போன்ற பெரிய வேலை எதையாவது நான் செய்யும்படி நேருமானால், சென்ற வருஷ அலுவல்களால் ஓய்ந்து போன நிலையில் உழைக்க புகுந்து நன்கு ஓய்வு பெற்று உற்சாகத்தோடு வரும் ஒருவனை என்னினும் மேலானாகிவிட முடியாது. அனுமதிப்பது அவமானமாகவே அமையும் என்று தாத்தா சொன்னார். நான் குறுக்கிட்டேன். ஆனால் நீங்கள் நன்கு வளர்ந்த மனிதர். தன்னை தவிர யாரும் அவரை வயோதிகர் என்று குறிப்பிடுவதை தாத்தா விரும்ப மாட்டார். நானே மே அத்தை சொல்வது போல சட்டைவால் பையன். ஓய்வு என்பது பையன்களுக்கு நல்லதல்ல. அவர்கள் எந்நேரமும் ஏதாவது செய்து கொண்டிருக்க வேண்டும் என்று பெரிய மனிதர் விதி எதுவோ இருப்பதாக எனக்கு தோன்றுகிறது. மரம் வெட்டுவது, வெயிலில் கண் மூடுவது அல்லது வலையை சரி செய்வது போன்ற எதையாவது கவனிக்க நான் உட்கார வேண்டியதுதான் தாமதம். பெண்களில் ஒருத்தி வேகமாக வந்து சேருவாள். கடைக்கு போவது அல்லது அட அத்தை வீட்டுக்கு போய் ஏதாவது ஒன்றில் ஒரு கோப்பை அல்லது வேறொன்றில் அரை ராத்தல் வாங்கி வருவது போன்ற அலுவல்கள் எதையாவது சுமத்துவாள் என்றேன். அநியாயம் அநியாயம் என்று தாத்தா பெருமூச்செறிந்தார். பெரியவர்களை விட பையன்களுக்கே அதிக ஓய்வு தேவை. எலும்பை வளர்ப்பதிலும் அவ்வெலும்புகள் மீது சதைப்படிய வைப்பதிலும் பையன்கள் ஈடுபடுகிறார்கள். இதுவே முழு நேர வேலையாகும். பெரியவர்களை விட பையன்கள் அதிகமான சத்தை செலவிடுகிறார்கள். 21வது வயதை கடக்கும் வரை பையன்கள் ஒரு ரக ஜுரம் பற்றியவர்களாக விளங்குகிறார்கள். பெரியவர்களுக்காக சில்லறை வேலைகள் செய்யத்தான் பையன்கள் சிருஷ்டிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்ற மயக்கமான கருத்து ஒன்று நிலவுவதாக தோன்றுகிறது என்றார். நல்ல இறைச்சி பையன்களுக்கு பிடிக்காதது போல் நடந்து கொள்கிறார்களே, அதே மாதிரிதான் என்று நான் சிறிது கசப்புடன் பேசலானேன். முதுகு, சிறகு, கால் இன்னும் வேலிக்கு அப்பால் வீசிய எரிய வேண்டிய கழிவுகள்தான் பையன்களுக்கு பிடிக்கும் வேண்டும் போலும். சரியான இறைச்சி பெரியவர்களுக்கு மட்டும்தான் பிடிக்குமா? விறகு உடைப்பது, மீன்களை சுத்தம் செய்வது, பறவைகளின் குடலை நீக்குவது, கடைக்கு போவது, முற்றங்களை செதுக்குவது, புல் வெட்டுவது இவையெல்லாம் பையன்களுக்கு இஷ்டமாகும் என்று கருதப்படுகிறது. ஒரு பையன் பெரிய ஆளிடம் பேசும் முறையில் இதை நான் சொல்ல பெருமைப்படுகிறேன். பையன்கள் எதை விரும்புவார்கள் என்று பெரியவர்கள் கொண்டுள்ள கருத்துக்கும் பையன்கள் எதை விரும்புகிறார்கள் என்று பையன்கள் நினைப்பதற்கு அதிக வித்தியாசம் உண்டு. உண்மை, மிகுந்த உண்மை, அநியாயமும் கூட. ஆனால் மனித வாழ்வின் கடும் உழைப்பையும் தொல்லைகளையும் தாங்கிக் கொள்ள பையனை தயார்படுத்துகிறோம் என்பதுதான் பெரியவர் எண்ணம் என்று தாத்தா கூறினார். மனித வாழ்வின் கடும் உழைப்பு, தொல்லைகள் ஆகியவற்றை எட்டி பிடிப்பதற்குள்ளாகவே நான் முற்றிலும் ஓய்ந்து போவேன். சிந்திப்பது என்று நீங்கள் கூறுகிறீர்களே, அதை செய்வதற்கு எனக்கு வேட்டையாடுவது, மீன் பிடிப்பது ஆகிய நேரங்களில் தவிர வேறு நேரமே இல்லை என்று நான் சோகமாய் பேசினேன். உனக்கு அப்பொழுது போதுமான நேரம் கிடைத்துள்ளது என்றே நான் சொல்வேன். ஒன்றை அல்லது மற்றதை அல்லது இரண்டையுமே நீ வருஷத்தில் 10 மாத காலம் பள்ளிக்கூடம் இல்லாத சமயமெல்லாம் செய்து வருகிறாய். 10 மைல் தூரம் படகு செலுத்துவதிலோ, பறவை பிடிக்கும் நாய்க்கு பின்னால் மழை காலத்துக்கு காட்டில் 6 மணி நேரம் நடப்பதிலோ நீ ஒருபோதும் களைப்படைவதாக தெரியவில்லை என்று தாத்தா வெடுவெடுப்புடன் சொன்னார். அது வேலை அல்ல, நாம் செய்ய வேண்டும் என்று மற்றவர்கள் சொல்வதற்காக நமக்கு பிடித்த மில்லாததை செய்வதுதான் வேலையாகும் என்றேன். தாத்தா அதை சிறிது அசட்டை செய்தார். தன் குழாய் காம்பை குதுப்பினார். மிக அருகே பறந்த ஒரு கடற்பறவை மீது துப்பினார். பிறகு பேசினார். வேலை பற்றி பேசுவதானால் இன்று காலையில் நான் நல்ல ஓய்வு பெற்றிருக்கிறேன். ஆகவே சிறு உண்மையான உழைப்பு நம்மில் ஒருவரையும் சாகடிக்காது என உணர்கிறேன். நான் உன்னோடு ஒரு ஒப்பந்தம் செய்கிறேன். இந்த மாரி காலத்தில் தொடர்ந்து 2 சூறாவளி வந்தபோது நமது மீன் பிடிப்புக்கு குடிசை பலத்த தாக்குதலுக்கு உள்ளாயிற்று என்பதை நீ அறிவாய். இம்முறை அதை இன்னும் பலம் பொருந்தியதாக அமைக்க திட்டமிட்டிருக்கிறேன். காஸ்வெல் கடற்கரை நெடுக்கிலும் மரக்கட்டைகளும் அடிமரங்களும் இன்னும் பலவும் அலைகளால் எற்றுண்டு ஏராளமாக கிடக்கின்றன. இப்பொழுது நீ உன்னையே உலுக்கிக் கொண்டு வீதி வழி நடந்து ஓடி அல்ல ஜிம்மி மாமா கடைக்கு போய் புளிப்பு ஊறுகாய், கேக்கு, கொஞ்சம் இறைச்சி, கூரை ஆணி, 10 பென்னி ஆணி போன்ற ஜாமான்களை வாங்கி வா. நான் வீட்டுக்கு போய் நமக்கு வேண்டிய இதர ஜாமான்களை சேகரிக்கிறேன். வார இறுதியை நாம் இஷ்டம் போல் கழிக்கலாம். பெண்கள் எல்லாவற்றையும் சுத்தப்படுத்துவதில் ஈடுபட்டிருப்பதால் நாம் இல்லாததை உணரவே மாட்டார்கள்.
அது நியாயமான ஒப்பந்தமாகவே தோன்றியது. நான் எழுந்து தாத்தாவிடம் ஒரு கையை நீட்டி அவரை தூக்கி நிறுத்தினேன். நாங்கள் துறையை விட்டு சென்றோம். அவர் வீட்டுக்கு போனார். நான் ஜிம்மி கடை நோக்கி நடந்தேன். இப்பொழுது நான் ஏமாற்ற முடியும். அது எனக்கே நிகழ்ந்தது என்று பாசாங்கு பண்ணலாம். ஆனால் அப்படி நடக்கவில்லை. அது ஒரு நீக்ரோச் சிறுவனுக்கே நடைபெற்றது. ஊர் முழுவதும் பரவி தமாஷாக நிலைத்தும் விட்டது. அப்பாவின் குடும்பம் இளைப்பாறிக் கொண்டிருந்தது. ஜிம்மி மாமாதான் எல்லோரிலும் அதிகமாக ஓய்வு பெறுபவர். நான் கடைக்கு போன சமயம் அவர் முற்றத்தில் எதன் மீதோ அமர்ந்து ஓய்வெடுத்துக் கொண்டிருந்தார். அவர் தொப்பி கண்கள் மீது கிடந்தது. அவரது சிறிய கொழுத்த கைகள் சிறு தொந்தியின் மேல் மடங்கியிருந்தன. ஓ ஐயா என்றேன். ஓ குழந்தாய், உனக்கு ஏதாவது வேண்டுமா? உள்ளே போய் தேடி எடுத்துக்கொள். காகித பையில் கணக்கை எழுதிவிட்டு பணத்தை பெட்டி மீது வைத்துவிட்டு போ என்றார். வெயில் படாமல் அவர் கண்களை மறைத்துக் கொண்டார். நான் மரியாதையின்றி சிரித்தேன். கதை இதுதான். ஒரு நாள் சின்ன நீக்ரோ பையன் ஒருவன் கடைக்கு வந்தான். மாமாவை இதே நிலையில் கண்டான். என்னால் உனக்கு என்ன ஆக வேண்டும் பையா என்று மூடிய கண்களோடு ஜிம்மி மாமா கேட்டார். அப்பா என்னை அனுப்பினார். அவருக்கு 10 பென்னி ஆணி ஒரு ராத்தல் வேண்டுமாம். மிஸ்டர் ஜிம்மி, பின்பக்கத்து தாழ்வாரம் அநேகமாக விழுந்துவிடும் போல் இருக்கிறது. உள்ளே போய் தேடிப்பார் பையா. அவை கடைக்குள் எங்காவது இருக்கும் என்று எண்ணுகிறேன். ஊறுகாய் பீப்பாய்க்கும் வேறொன்றுக்கும் சமீபத்திலே என்று ஜிம்மி கூறினார். சிறுவன் மறைந்தான். மீண்டும் வந்தான். அவை அங்கே இல்லை மிஸ்டர் ஜிம்மி என்றான். நல்லது பையா, வேற எங்கேயாவது பாரேன். வாயில் போடும் புகையிலைக்கும் மூக்கு பெட்டிக்கும் ஒரு பென்னிக்கு 2 மிட்டாய் ரகங்களுக்கு பக்கத்தில் இருக்கும். உனக்குத்தான் தெரியுமே, தேங்காய் பூ கலந்த இளஞ்சிவப்பு மிட்டாய்களும் மார்ஷ்மெல்லோ சாக்லேட்டுகளும் அவை அருகேதான். சிறுவன் கடையின் உட்பகுதிக்குள் மறைந்தான். திரும்பவும் வந்தான். கடவுளுக்கு பொதுவாகவும் 3 சாட்சிகள் அறியவும் நான் சொல்கிறேன் மிஸ்டர் ஜிம்மி, நான் உயரே பார்த்தேன், கீழே பார்த்தேன், ஆனால் 10 பென்னி ஆணியை காணவே இல்லை என்றான். முற்றத்து ஜாமான்கள், வயிறு கழுவி மற்ற சரக்குகள் அருகிலெல்லாம் பார்த்தாயா? இராணுவ செருப்புகளையும் சர்டைன் மீன்களையும் வைத்துள்ள இடத்தில் உயரே தேடினாயா? ஆமையா, நான் நெடுக்க தேடினேன், அவை அகப்படவே இல்லை. ஜிம்மி மாமா அசைந்தார். தலையை சொரிந்தார். புருவத்தை நெரித்தார். அது கொஞ்சம் இருந்தது, எனக்கு தெரியும். இரும்பு ஜாமான்கள் விற்பவன் போன தடவை இந்த பக்கம் வந்தபோது நான் நிறையவே ஆர்டர் கொடுத்தேன். விருப்பமே, ஆனால் மெதுவாக என்ற ஒரு கப்பல் ஜாமான்கள் அன்றொரு நாள் வந்தன என்றார். திடீரென்று ஜிம்மி மாமா பெரும் சிரிப்பு சிரித்தார். தன் காலை தட்டினார். நான் தான் தமாஷுக்கு ஆளானேன் பையா. அந்த ஆணிகளை பற்றி நாம் பேசிக் கொண்டிருக்கும் போது இத்தனை நேரமும் அவை கிடக்கிற பீப்பாய் மேலே நான் உட்கார்ந்திருக்கிறேன் பையா. நீ திரும்பவும் நாளைக்கு வாயேன் என்று சொல்லி அவர் மீண்டும் தன் கண்களை மூடினார். எவ்வாறாயினும் அது ஜிம்மி மாமாவை பற்றி மற்றவர்கள் சொன்னதுதான். வியாபாரத்தில் தனக்கு வேண்டிய பொருளை தானே எடுத்துக்கொள்ளும் முறையை அவர்தான் முதன் முதலில் புகுத்தினார் என்றும் சொன்னார்கள். இந்த முறை பின்னர் வெகு பிரபலமாகிவிட்டது. ஆயினும் அவர் ரொக்க வியாபாரத்தில் நம்பிக்கை வைத்ததில்லை. எப்போதாவது எண்ணிக்கொண்டால் அவர் அடிக்கடி பில் அனுப்புவார். பில் பணத்தை செலுத்துவதற்கு சிறுவர்கள் வந்தால் பல்லை உடைக்கும் மிட்டாய் பொட்டலம் அல்லது வயிறு கழுவி என்று அவர் குறிப்பிடும் திகட்டக்கூடிய அளவு இனிப்பு கொண்ட குடி வகைகளை தாராளமாக தருவார். கடையில் ஒவ்வொன்றும் எங்கே உள்ளது என்பது எனக்கு தெரியும். அதனால் தேவையானவற்றை எடுத்துக்கொண்டு மொத்த விலையை ஒரு காகித பையில் கட்டை பென்சிலால் எழுதிவிட்டு இளஞ்சிவப்பு வரைகளுடைய மிட்டாய் ஒன்றை அமுக்கியவாறு வெளியேறினேன். ஜிம்மி மாமா விடை கொடுப்பது போல் உருமினாரே தவிர கண்களை திறக்கவே இல்லை. நான் வீடு நோக்கி முக்கால்வாசி தூரம் நடந்ததும் தாத்தா காரில் ஏறி எனக்கு எதிரே வரக்கண்டேன். உள்ளே தாவு, அவர்கள் எல்லோரும் மாடியை சுத்தம் செய்கிறார்கள். அவர்களுக்கு தெரியாதபடி நான் நழுவி விட்டேன். ஓடிப்போகலாம் வா, ஒரு குறிப்பு எழுதி முற்றத்து விளக்கின் மேல் வைத்திருக்கிறேன் என்று அவர் சொன்னார். சிப்பி ரஸ்தா மீது உற்சாகமாக துள்ளி காஸ்வேல் நோக்கி ஓடினோம். ஓடை அருகே வந்ததும் மீன் தொழிற்சாலையின் நாற்றத்தை உணர முடிந்தது. முற்றிய மீன்களின் தூசி நாற்றம் அழுகிய சதுப்பின் காட்டமான வாசனை மாதிரியே நாசிகளுக்கு இனிதாகவே இருந்தது. அசைந்தாடும் சதுப்பு புல்களுக்கு உயரே நெஞ்சிறகு கரும் பறவைகள் மிதந்தன. சற்று தொலைவில் மீன் பருந்து ஒன்று இரை தேடி வட்டமிட்டது. சூரியன் பிரகாசமாய் ஒளி வீசியது. தாத்தா பல்லை காட்டினார். ஜிம்மி எப்படி இருந்தார் என்றார். வழக்கம் போல்தான். நான் அவரை பார்த்தேன், அவ்வளவுதான். என்னுள் காடி நிறைந்தது போலாயிற்று. இப்பொழுது உழைக்கும் உணர்வு பிறந்துவிட்டது. எனக்கும் கூடத்தான். ஆனால் நான் இன்று காலையில் புது சக்தி பெறவில்லை என்றால் இந்த உணர்வு அடைந்திருக்க மாட்டேன் என்று தாத்தா சொன்னார்.
சிறிய படகுப் பாலம் ஊசலிட்டு இணைந்து ஓடை மீது நாங்கள் போவதற்கு வழி செய்யும் வரை காத்து நின்றோம். எங்களுக்கு விசேஷ அவசரம் எதுவும் இல்லை. தாத்தா மறுபடியும் தன் தொப்பியை கண்கள் மீது இழுத்துவிட்டிருப்பதை கவனித்தேன். அவர் விட்ட மூச்சு அல்லது மென்காற்றாகவும் இருக்கலாம். அவர் மீசை துடிக்க வைத்தது. இன்று வெளித்தோட்டத்தில் ஈசி சேரில் சும்மா அமர்ந்துள்ள என்னை பார்க்கும் பலருக்கும் நான் உண்மையில் சோம்பியிருக்கவில்லை என்பதை புரிந்து கொள்ளும் திறமையில்லை. தாத்தா சொன்னதைதான் நான் செய்கிறேன். சென்றதிலிருந்து மீட்சி பெற்று இனி வருவதற்காக சேமித்து வைக்கிறேன். தாத்தா.